ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் kolukattairecipie தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு செஞ்சு நீங்க நாளைக்கு சாப்பிட்டா கூட கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டாவும் இருக்கும். கடையில வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணி இன்னைக்கு கொழுக்கட்டை செஞ்சிருக்கோம். ஆனா அவ்வளோ சாஃப்டா மெத்து மெத்துன்னு டேஸ்டா இருக்குங்க. ரொம்பவே சூப்பர் அண்ட் ஈஸியான இந்த சாஃப்டான கொழுக்கட்டை ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை மாவு ரெடி பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்காக மிக்சி ஜார்ல அரைக்கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தா பரவாயில்ல. பாருங்க, ரொம்பவும் பவுடர் ஆக்காம ஓரளவுக்கு திரி திரியா இருக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல அரைக்கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப் யூஸ் பண்றீங்களோ அதே கப்ல எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கோங்க. அரைக்கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதம்லாம் தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சு வந்தா போதும். இப்ப பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இன்னொரு பேன்ல 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகினதும் அரைக்கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அந்த நெய்லியே தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்டுறணும். அந்த அளவுக்கு தேங்காயை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் தேங்காவை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, தேங்காவை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் வறுபட்டதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டியில வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன கல்லு தூசி எல்லாம் இருக்கிறங்கிறனால நான் வடிகட்டிட்டு ஆட் பண்ணிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட நமக்கு சுருண்டு அப்படியே அல்வா மாதிரி வரும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டே இருக்கேன். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பூர்ணம் உள்ள வைக்கிறதுக்கு சரியா இருக்கும். இருக்கட்டும். இப்ப கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு தயார் பண்ணி வச்சிடலாம். பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கடையில வாங்கின நார்மலான அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க கொழுக்கட்டை மாவு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் வறுத்துக்கோங்க. மாவோட நிறம் மாறிடக்கூடாது. நிறம் மாறிடுச்சுன்னா கொழுக்கட்டையோட நிறமும் மாறிடும், வெள்ளையா வராது. பாருங்க, இப்ப மாவை நல்லா வறுத்துட்டேன். நீங்க கையில மாவு எடுத்து பார்க்கும்போது லைட்டா சூடா இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை நம்ம வறுத்தாலே போதும். இப்ப நம்ம அரிசி மாவை நல்லா வறுத்தாச்சுங்க. அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சிடலாம்.
இப்ப அரிசியை வறுத்த அதே பாத்திரத்துல 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு கார கொழுக்கட்டைக்கும் இனிப்பு கொழுக்கட்டைக்கும் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போறேன். 1 கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி மெஷர் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்க கார கொழுக்கட்டை மட்டும்தான் செய்றீங்க, இனிப்பு கொழுக்கட்டை மட்டும்தான் செய்றீங்கன்னா 1 கப் மாவு எடுத்தீங்கன்னா 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு கொழுக்கட்டையும் இதுலயே செய்யறனால நான் உப்பு கம்மியா சேர்த்திருக்கேன். இப்போ 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா சூடாகிறக்குள்ள சின்ன ஒரு பவுல்ல நம்ம வறுத்த அரிசி மாவுல 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மாவை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவை நல்லா கரைச்சிட்டேன். இப்ப நம்ம கரைச்ச மாவை நம்ம சூடு பண்ணிருக்கிற தண்ணியில சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறனால எவ்வளவு நேரம் ஆனாலும் நம்ம கொழுக்கட்டை செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டாவும் ரொம்பவே டேஸ்டாவும் இருக்குங்க. இந்த மெத்தடை கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். இப்ப அரிசி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அரிசி மாவு நல்லா கலந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்ப கார கொழுக்கட்டைக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் உங்க தேவைக்கான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும் போது அங்கங்க கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கடிப்படும் போது டேஸ்டா இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. தேங்காயோட ஈரத்தன்மை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வறுத்துட்டே இருக்கேன். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சு வறுத்தேன். தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு லைட்டா நிறம் மாறி இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம மாவு பாத்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு வாட்டி கை வச்சு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ஈஸியாவே நம்மளுக்கு பிசையறக்கு வருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்ப நம்ம மாவை தனியா வந்து பிரிச்சுக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு தனியா, இனிப்பு கொழுக்கட்டைக்கு தனியானு நான் தனியா பிரிச்சுக்கிறேங்க. ரெண்டுமே சரி பாதியா நான் பிரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிரிச்சுட்டேன். இப்ப கார கொழுக்கட்டைக்கான மாவை மட்டும் தனியா எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவு காயாம இருக்கிறக்காக அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்ப நம்ம கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ண தாளி போடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம மாவோட உப்பு கம்மியா தான் சேர்த்திருக்கோம், அதனால நான் உப்பு வந்து ஆட் பண்ணிருக்கேன். நீங்க சப்போஸ் தண்ணியோடவே உப்பு அதிகமா சேர்த்தீங்கன்னா இந்த டைம்ல உப்பு தேவைப்படாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நம்ம தாளி போடவே மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்ப நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளா பிரிச்சு பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமா மாவு எடுத்து கையில நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கனாலே உள்ளங்கையில வச்சு அழகா நமக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுங்க. அவ்வளவுதான். இது போலவே மீதி இருக்கிற மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரி பாதி மாவையும் உருண்டைகளாவும் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்ப இட்லி தட்டுல வாழை இலை போட்டு வச்சிருக்கேன். அதுலதான் எல்லா கொழுக்கட்டையும் நான் வந்து வச்சிருக்கேங்க. இப்ப நம்ம கொழுக்கட்டைகளை ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்துல தண்ணி வந்து வச்சிருக்கேங்க. தண்ணி நல்லா சூடா இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கேப் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் வந்து நான் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். 4ல இருந்து 5 நிமிஷத்துலயே கொழுக்கட்டை நல்லா வெந்துருங்க. ஒரு 4 நிமிஷத்துலயே கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவுதான், கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வெளியே எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்ப மீதி இருக்கிற மாவை நான் பூரண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்க போறேன். மாவை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம பூரணம் பாருங்க நல்லா ஆறி கரெக்டான ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த மாதிரி இருந்தாதான் பூரணத்தை உள்ள வைக்கும் போது நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது பூரணம் வெளியே வராம இருக்கும். இந்த அளவுக்கு நீங்க பூரணம் ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு வாழை இலை எடுத்து வச்சிருக்கேன். அதுல கொஞ்சமா நெய் தடவிக்கலாம். நம்ம மாவுல கொஞ்சமா மாவு மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. கையில நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்ப வாழை இலையில வச்சு நல்லா அந்த ஓரங்கள்ல இருந்து அப்படியே மெதுவா தட்டி விடுங்க. மாவை நல்லா பரத்தி விட்டுக்கலாம். ரொம்ப வேகமா செஞ்சிட்டீங்கன்னா ஓரங்கள் எல்லாம் சீக்கிரம் விரிசல் விட ஆரம்பிச்சிரும். அந்த விரிசல் விட்டாலும் லைட்டா எடுத்து விட்டு எடுத்து விட்டு இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி விட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டேன். உங்களால எவ்வளவு சன்னமா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமா தட்டிக்கோங்க. கொழுக்கட்டை நல்லா லேசா இருந்தா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா தட்டி விட்டுட்டேன். இதுலயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூரணத்தை உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு நான் பண்ற மாதிரியே பண்ணிக்கோங்க. வாழை இலையை அழகா இந்த மாதிரி எடுத்து விட்டீங்கனாலே நமக்கு அழகான ஷேப் வந்து கிடைச்சிரும். பூரணமும் மாவும் கரெக்டா இருந்தா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஓரங்கள் எல்லாம் கை வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா விரல் வச்சு நல்லா அழுத்தி விட்டீங்கனாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விரிசல் விட்ட மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அழுத்திட்டேன். உங்களுக்கு கையில ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா கையில லைட்டா நெய் தடவிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான பூரண கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் அழகா எடுத்து விட்டுட்டீங்கன்னா பார்க்க அழகா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு சிரமமா இருந்தா கொழுக்கட்டை மாவோடையே இப்பெல்லாம் ஃப்ரீயா அச்சு கிடைக்குது. அந்த அச்சு யூஸ் பண்ணியே நீங்க ஈஸியா செஞ்சுக்கலாங்க. மோதகம் டைப்லயும் நான் கொழுக்கட்டை ரெடி பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சமா மாவு கையில எடுத்திருக்கேங்க. நல்லா உருட்டி வச்சிருக்கேன். அதை இப்ப நம்ம தட்டின மாதிரி உள்ளங்கையில வச்சு நல்லா தட்டிட்டு சொப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. சைடெல்லாம் விரிசல் வந்தா அதை நல்லா க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கையில வந்து சொப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கையில நல்லா குழி வர மாதிரி ரெடி பண்ணிட்டு உள்ளங்கையில வச்சு நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா லைட்டா குழி வர மாதிரி இருக்கும். இந்த குழியில நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ணத்தை தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். நல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அந்த எக்ஸஸா இருக்கிற மாவை மேல நல்லா இழுத்து விட்டுருங்க.
நமக்கு கூம்பு மாதிரி கிடைக்கணும். நல்லா அழகா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கீழே நல்லா சைனிங்காகவும் மேலே நல்லா கூம்பு மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அழகா நம்மளுக்கு மோதக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் கொழுக்கட்டைகளை. இப்போ இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் வாழை இலை போட்டு வச்சிருக்கேன். நம்ம கொழுக்கட்டைகளை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாத்திரத்துல நல்லா தண்ணி சூடா இருக்கு. இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சிருவோம். 3ல இருந்து 4 நிமிஷத்துலயே நல்லா ஸ்டீம் ஆயிரும். அவ்வளவுதான். இப்ப நம்மளோட பூரண கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இலையில இருந்து வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சாஃப்டா இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்குமே செம்ம டேஸ்டாவும் இருக்கும். காலையில சுட்ட கொழுக்கட்டையை அடுத்த நாள் காலையில வரைக்கும் நீங்க வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஆனா பூர்ணம் வந்து நம்ம தேங்காய் சேர்த்திருக்கறனால கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு நாள்லயே நீங்க கொழுக்கட்டையை வந்து சாப்பிட்டு முடிக்கிறது நல்லது. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான இந்த பூரண கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதமா விநாயகருக்கு படைச்சிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.